தோனி போட்ட சீக்ரெட் பிளான், பிளம்மிங் கேட்ட கேள்வி, 2 ஆண்டுகளாக வெளியே சொல்லாத ruthuraj. 2024 IPL தொடருக்கு முன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் பதவியிலிருந்து தோனி திடீரென விலகினார். ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். இந்த ஆண்டு ruthuraj தலைமையில் களம் கண்ட csk அணி 5 போட்டிகளில் ஆடி 3 வெற்றிகளை பெற்றுள்ளது. இந்த நிலையில் ருதுராஜ் கெய்க்வாட் திடீரென கேப்டனாக நியமிக்கப்படவில்லை. கடந்த 2 ஆண்டுகளாக அவரை கேப்டன் தோனி மெருகேற்றி வந்திருக்கிறார். அதேபோல பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளம்மிங் கடந்த 2023 IPL தொடரில் அவருக்கு கேப்டனாக செயல்பட பயிற்சி அளித்துள்ளார். இதுகுறித்த தகவல்களை ருதுராஜ் கெய்க்வாட் சமீபத்தில் போட்டிக்கு பிந்தைய போட்டி ஒன்றில் பகிர்ந்து கொண்டார். 2022 IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக ரவீந்திர ஜடேஜா நியமிக்கப்பட்டார். அப்போது csk அணி தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்தது. அதன்பின் ருதுராஜ் கெய்க்வாட்டை சந்தித்து கேப்டன்சி குறித்து தோனி பேசியிருக்கிறார். இன்னும் 2 ஆண்டுகள் கழித்து உனக்கு கேப்டனாக வாய்ப்பு கிடைக்கும், அதற்கு இப்போதிருந்தே தயாராக இரு என ருதுராஜ் கெய்க்வாட்டிடம் தோனி கூறியிருக்கிறார். அதன்பின் 2023 IPL தொடரில் ruthuraj கேப்டனாக செயல்பட சரியான நபர்தானே என ஒவ்வொரு போட்டிக்கு பின்பும் பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளம்மிங் சோதித்திருக்கிறார். கடந்த ஆண்டு ஒவ்வொரு போட்டி முடிந்த பின்னும் பிளம்மிங் அந்த போட்டியில் ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டனாக இருந்தால் என்ன முடிவு செய்திருப்பார் என கேட்டிருக்கிறார். அதற்கு ஆலோசனைகளும் கூறியிருக்கிறார் பிளம்மிங். இப்படி 2 ஆண்டுகளாக தயார் செய்யப்பட்டே ருதுராஜ் கெய்க்வாட் csk அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதன் காரணமாகவே 2024 IPL தொடரில் கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் முதல் 5 போட்டிகளில் 3 வெற்றிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இனியும் இந்த வெற்றி பயணம் தொடர வேண்டும் என்பதே csk ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது.